கணேசாய நமக. முருகாசரணம். திருவாசகத்தின் சிறப்பே அல்லல் பிறப்பில் அறுபட முடியாமல் சிக்கித் தவிக்கும் உயிருக்கு விடுதலை பெற்று இறைவன் திருவடியின் கீழ் நம் உயிரை தங்க செய்வதாகும். இறைவன் இரு திருவடிகளையும் நமக்கு காட்டி நம் பாசப்பற்றையும் வினைப்பிறவியையும் அறுபட செய்து காலன் வந்து நம் உயிரை தொடும் முன்னரே அருளினால் காலன் நம் உயிரை காண முடியாதபடி மறைத்தருள்வார். அருளல் மற்றும் மறைத்தல் ஆகிய இரண்டும் சிவத்தால் மட்டுமே செய்யப்படும் அருந்தொழில். இவை உலகில் வேறு எவராலும் ஆற்ற முடியாத தொழில்கள். எனவே மாணிக்க வாசக பெருமான் அந்த அருளல் மறைத்தல் தொழிலை இறைவன் உயிருக்கு ஆற்றும் பொழுது என்னென்ன வினைகள் நிகழும் என்பதை வெகு அழகாக திருவாசகத்தில் குறிப்பிட்டிருப்பார். இரண்டு அற்புதமான பாடல்களை சிந்திப்போம். திருவாசக பாடல்கள் ஒவ்வொரு உயிருக்கும் பொருந்தக்கூடியது. எனவே அதன் பொருள் பொதுவானது. திருப்பூவல்லி பாடல் எண் ஒன்று. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழித்தேன் அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யமோ. பாடல் எண் இரண்டு. எந்தை என் தாய் சுற்றம் மற்றமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிபிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த மொந்தை பரவியாம் பூவல்லி கொய்யமோ. திருமால் அன்று சிவபெருமானின் ஒற்றை திருவடியை காண, அதாவது இடது திருவடியை உமையவளுக்குரியது காண்பதற்கே ஏழு பாதாள உலகங்களை குடைந்தும் கடந்தும் காண முடியாமல் போக இறைவனிடம் மன்றாடி ஒற்றை இடது திருவடியை மட்டும் கன்றார். ஆனால் இறைவன் அருளுக்கு உரிய உயிரை இங்ஙனம் இறைவன் சிரமப்பட விடமாட்டார். இணையாய் மிளர்கின்ற இரு பொற்பாதங்களையும் ஒரு சேர காட்டி சிரம் மீதும் இரு திருவடிகளை சூட்டி அருளுவார். அவ்வேளையில் இந்த உயிருக்கு துணையாக இருந்த அத்தனை சுற்றங்களும் நீங்கி சென்றுவிடும். அணையில் தேங்கி நிற்கும் நீர் போன்று சுற்றிலும் நீர் சூழ்ந்து நடுவில் மேடை போன்று அமையப்பெற்ற தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற இறைவனின் சிறப்பை பாடி மலர்களை கொய்து மலர் மாலை சூட்டி இறைவனை வணங்கி மகிழ்வோம். அப்படி நாம் இறைவனை வணங்கும் வேளையில் தாய் தந்தை சுற்றம் நட்பு ஆகிய அனைத்து பற்றுகளையும் ஒரு சேர அறுத்து தென்பாண்டி நாட்டுக்கு சொந்தமானவனான இறைவன் ஆண்டு கொண்டு நமக்கு அருள் புரிவான். அந்த இறைவன் மரப்பொந்தில் தேன் கூட்டில் உள்ள தேன் போல் அனைவராலும் காண முடியாதவாறு மறைந்திருக்கும் ஆனந்த தேன் போன்று இனிமையானவன். அத்தன்மை கொண்ட திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் இறைவனை பூக்கள் கொய்து மலர் மாலை சூட்டி வணங்கி மகிழ்வோம் என நமக்கு உணர் உணர்த்துகின்றார் மாணிக்கவாசகப் பெருமான். இப்படியெல்லாம் நிச்சயம் ஒரு சாதாரண மனிதனால் சிந்திக்கவோ இறைவனை முழுமையாக அறியவோ முடியவே முடியாது. நிச்சயம் அவன் அருளை பெற்றதாலேயே அவன் தாள் வணங்கி இவ்வாறெல்லாம் மாணிக்கவாசக பெருமானால் திருவாசகத்தை பாட முடிந்தது. நமக்கும் இறைவன் திருவருளை அருமையாக உணர்த்த முடிந்தது. மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி. இறைவன் இணையடிகள் போற்றி. அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவாய நம. சிவமே ஜெயம். சிவமே தவம். சிவமே சரணாகதி. சிவமே என் வரமே. நன்றிகள். கோடி.